வணக்கம். இன்றைக்கி பக்கத்து வீட்டில் ஒரு கடாரங்காய் கொடுத்துருந்தாங்க. நல்லா பழுத்து இருந்தது. சரி, அது இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஊறுகாய் பண்ணலான்னு இட்லி குண்டானில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி இட்லி தட்டில் அந்த கடாரங்காய் வச்சுட்டேன். அது ஒரு பத்து நிமிஷம் அந்த ஆவி வந்தோடனே சிம்மில் வச்சோன்னே வெந்துடுச்சு. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு அது நல்லா சாஃப்டாகிடுச்சு. அதை தட்டிலே வச்சு கட் பண்ணிட்டேன். தட்டில் வச்சு கட் பண்ணால் அந்த சாறுலாம் அதிலே இறங்கும். சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வாணல் வச்சு நல்லெண்ணெய் வந்து ஒரு எழுபத்தஞ்சி எம்எல் நல்லெண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுட்டேன். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம கட்டி பெருங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருந்து அதையும் சேர்த்துட்டேன். கட்டி பெருங்காயம்னா தூள் பெருங்காயமும் சேர்க்கலாம். அதுக்கப்புறம் இது கூட வெறும் மிளகாத்தூள் ஒரு அஞ்சு ஸ்பூன் போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். காரம் அதிகமானா இன்னும் ரெண்டு ஸ்பூன் கூட சேர்க்கலாம். அப்புறம் அரிஞ்சு வச்சு அந்த கடாரங்காவை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பு வேணும் இல்லைங்களா? கல் உப்பு வந்து ஒரு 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 ஸ்பூன் கல் உப்பு சேர்த்து சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டேன். அப்புறம் இதை வந்து அந்த ஒரு கண்டெய்னரில் நான் வச்சு ஆற வச்சுட்டேன். நல்லா கண்டெய்னரும் இது க எடுத்து வைக்க வேண்டிய கண்டெய்னரும் ஊறுகாயும் ஆற வச்சுட்டேன். நீங்கள் கை யூஸ் பண்ணுறதா இருந்தால் கை வந்து உங்களுக்கு ஈரம் இல்லாமல் இருக்கணும். அழகாக அதை எடுத்து மாற்றிடுங்க. மாற்றிட்டு மேலே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ந பச்சை நல்லெண்ணெய், காய்ச்சாத நல்லெண்ணெய் விட்டு மூடி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங்.